பிலாத்து ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். வடமதுரை ஊராட்சி ஒன்றியம் பிலாத்து ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை உள்ளிட்ட 15 துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்தனர். இதில் ஊராட்சிகளின் இணை இயக்குனர் சீனிவாச பெருமாள், வேடசந்தூர் வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், வடமதுரை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வீரகடம்ப கோபு, பஞ்சவர்ணம், ஊராட்சி செயலர் கதிரேசன், வேடசந்தூர் தொகுதி திமுக பொறுப்பாளர் வீரமணி, திமுக வடமதுரை ஒன்றிய செயலாளர் சுப்பையன், ஒன்றிய பொறுப்பாளர் பாண்டி, வடமதுரை பேரூர் செயலாளர் கணேசன், அய்யலூர் பேரூர் செயலாளர் கருப்பன், ஒன்றிய அவைத் தலைவர் முனியப்பன், ஒன்றிய பொருளாளர் செந்தில் முருகன், நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ, மாணவர் அணி அமைப்பாளர் தினேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
நடைபெறுகின்ற 10,000 சிறப்பு முகாம்களில் நம்முடைய வேடசந்தூர் தாலுகாவிலே இன்றைய தினம் வடமதுரை பஞ்சாயத்து யூனியன் இந்த பிளாக்கை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு மூன்றாவது இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற வேடசந்தூர் வட்டாட்சியர் அவர்களே, மனுக்களை எல்லாம் பெற்று அவற்றை இன்றைய தினமே ஒழுங்குபடுத்தி அவற்றுக்குரிய மேல் நடவடிக்கையிலே உங்களுக்கு நிவாரணத்தை வழங்க.